அப்பாடா, இப்போதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாமியார்களுக்கு மருமகளை கிடக்கிறதுக்கு பதிலாக எங்கேயாவது கொத்தடிமையாக போயிடலாம் போல. காலம் பூரா வேலை வாங்கியே நம்மளை சாவடிக்கிறாங்கப்பா. இப்படி காலை தூக்கி செவுத்து மேலே வச்சுட்டு படுக்கிறது என்ன அமோகமாக இருக்கு. சரி, சத்த நேரம் அப்படியே கண்ணை மூடி உறங்குவோம்.
பகல் நேரத்துல எப்படி காலை தூக்கி செவுத்து மேல முட்டு கொடுத்துட்டு தூங்கிட்டு இருக்கா பாரு. இவெல்லாம் என்ன பொம்பளையோ தெரியல. சீ. ஏய் chinnaponnu, இவ்வளவு கத்தியமா காதுல கேட்காம இருக்கா? இவ தூங்குறாள் தூங்குற மாதிரி நடிக்கிறாள், ஒண்ணும் விளங்கல எனக்கு. ஏய் chinnaponnu.
அடே என்னடா இது, இந்த மாமியார் கேள்வி கனவுல வந்து கூட நம்மள திட்டிக்கிட்டே கிடக்குறா. லூசு பைத்தியம்.
நான் லூசு பைத்தியம் தான், லூசு பைத்தியமே தான். என் பிள்ளை கூட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பத்தியா, நான் லூசு பைத்தியமே தாண்டி.
பரவாயில்லையே, நம்ம மாமியார் ஒத்துக்கிற பக்குவம்லாம் வந்துருச்சு போலயே. நிஜத்துல எது சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன், கனவுலையாச்சும் ஒத்துக்கிறாளே.
நீ நல்லா முடிச்சுக்கிட்டு தான் வாயாடிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. இப்ப மட்டும் நீ எழுந்து வரலன்னு வச்சுக்கோ, உங்க அப்பனுக்கு ஒரு போனை போட்டு விட்டுருவேன்.
கொர் கொர்.
நடி நடி, நல்ல நடி, கொரட்டை விடுற மாதிரியே நடி. எல்லாம் தெரியுது உனக்கு, ஆனா தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு படுத்துட்டு. ஆமா, இவகிட்ட இருக்கிறதுக்கு நான் செத்து போலாம் போல. இப்ப கூட எழுந்துக்கிறாளா பேரு சொர்ண கிட்டவ. ஒரு மாமியார் என்று மட்டும் மரியாதை இருக்கா இந்த பொம்பளைக்கு? அவங்க வீட்டுல என்னத்தை தான் சொல்லி வளர்த்தாங்க, ஒண்ணும் விளங்கல. அம்மா வலி தாங்கலையே.
என்னது இது, யாரோ அலற மாதிரி சத்தம் கேக்குது. என்ன தெரிகிறது? ஐயோ அத்தை, எதை கீழே படுத்துக்கிட்டு இருக்கீங்க? மேலே படுக்கலாம்ல. என்னை எழுப்பி விட்டுருந்தா நான் எழுந்திருக்க போறேன், உங்களை மேலே படுக்க வழி விட்டுருப்பேன்ல. எதுக்கு அத்தை எனக்காக இப்போ கீழே படுத்துக்கிட்டு இருக்கீங்க? இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எழுந்துருங்க அத்தை, எழுந்துருங்க, எழுந்து மேலே படுங்க அத்தை. என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. பெத்து எடுத்தவன் தான் என்னையும் தத்து கொடுத்து புட்டான். இந்த அத்தை கிட்டதான் என்னையும் சிக்க வச்சு புட்டான். எங்கத்த கஷ்டப்படணும் தான், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி தான்.
பரவாயில்லை, அப்ப நிஜமா தூங்கிட்டு தான் கிடந்தா போல. தூங்கிட்டே இருக்கும்போது தான் தெரியாம கால் பட்டுடுச்சு போல. ஏய், நம்ம அப்படியே சமாளிச்சு விடணும். இவ காலால எட்டி உதச்சி நம்ம கீழே விழுந்தோன்றது எவ்வளவு அசிங்கம். அது இவளுக்கு தெரியாம பாத்துக்கணும். ஏன் ஆசீர்வாதம் எப்போ உனக்கு இருக்கும் chinnaponnu? எழுந்துரு எழுந்துரு.
அத்தே, அப்படி நீங்களும் கொஞ்சம் எழுந்துக்கிறீங்களே.
இதோ இதை எழுந்துக்கிறேன்.
போங்க அத்தே, எனக்கு உங்க மேல ஒரே வருத்தமா இருக்கு. நீங்க சொன்னீங்கன்னா நான் எழுந்து வழி விட்டுருக்க போறேன். நீங்க நல்லா படுத்து தூங்கி இருக்கலாம்ல அத்தை. எதுக்கு அத்தை கீழே படுத்திருக்கீங்க? இந்த வீட்டோட ராஜமாதா யாரு? அது நீங்க தான் அத்தை. நீங்க போய் இப்படி கீழே படுக்கலாமா? ஆ?
நம்ம மேல இவளுக்கு பயம் இருக்குதான் போல.
என்ன மாதிரியே யார் மாமியாருக்கு பயப்படுற மாதிரி நடிக்கிறீங்களோ அவங்களாம் கமெண்ட் போடுங்க. நல்லா சிரிச்சுக்கிட்டு கிடங்க. அத்தே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா?
கேளு கேளு chinnaponnu கேளு.
இல்லை அத்தே, உங்களுக்கு தான் உங்க ரூம் இருக்குல்ல, அங்கேயே படுத்துருக்கலாமே, எதுக்கு இங்கே வந்து கீழே படுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல மருமகளே, உன்னை பார்க்கலான்னு வந்தேன், அப்படியே எனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதான் அப்படி கீழே படுத்துட்டேன்.
செவிட்டு மேலே ஒரு எட்டி ஒரு உத உதச்சா ஒன்றும் அடங்கின பாடு இல்லை, பல்ல காமிச்சு நிற்கிற அளவுக்கு தைரியம் இருக்கு. சரிங்க சரிங்க அத்தே.
சரிம்மா chinnaponnu, மதியானம் சோறு ஆக்கிறதுக்கான வேலையை பார்க்குறியா?
அந்தனே பார்த்தேன், காரணம் காரியம் இல்லாமல் நீலாம் வந்து நிப்பியா என் முன்னாடி?
சோறு பருப்பு அப்புறம் பொரியல் ஏதாவது பண்ணி வச்சிரு, சரியா chinnaponnu?
சரிங்க சரிங்க அத்தே.
என் மருமகளை வேலை வாங்குறதுல என்ன மிஞ்ச ஆளே கிடையாது. ஏன்னா நான் சிரிச்சே மைக்கு மைக்கு வேலையை வாங்கி போடுவேன்.
எம்மா எப்பா இப்படி குனிஞ்சு குனிஞ்சு பேசியே என் வாழ்க்கை போயிடும் போல. போய் இப்போ பருப்பு கடையணும். ஏன்னா இந்த பருப்பு தான் உத்தரவு போட்டுட்டு போயிட்டாலா. பருப்பு கடைஞ்சிட்டு ஏதாவது காய பண்ணுவோம்.
சோறு பொங்கி பருப்பு வச்சு எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுதா இந்த பொம்பளைக்கு? என்னத்தை தான் கற்றுக் கொடுத்தானோ தெரியல அவங்க அப்பன். இதெல்லாம் வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை ஓட்டணும்னு என் தலை இழுத்து. அங்கங்க வீட்டில் மருமகள்கள் வித்தியாச வித்தியாசமா சமாளிக்கிறாங்க, அதெல்லாம் அழகா போன்ல எல்லாம் காமிக்கிறாங்க. இவ்வளோ இருக்காளே ஒன்னுத்துக்கு லாக்கி போட மாட்டேன். என் ஊர்க்கதையை பேச சொல்லு நல்லா பேசுவா, அதே அந்த கூட்டாளிங்க கூட ஆட சொல்லு நல்லா ஆடிக்கிட்டு இருப்பா. இதுதான் கற்றுக் கொடுத்தாங்க இவங்க வீட்டில். பொம்பளையா இவ?
அத்தே
சொல்லு chinnaponnu.
நல்லா இவ்வளோ நேரம் என்ன கத்தி கத்தி திட்டி போட்டுட்டு இப்போ நான் சோத்தை எடுத்து வந்தோடனே மூஞ்செல்லாம் பல்லு பல்லெல்லாம் மூஞ்சா இருக்கு. இந்தாங்க அத்தே, சோறு பருப்பு கீரை பண்ணியிருக்கேன்.
என்ன அழகா சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கா என் மருமக? குடு குடி.
இந்தாங்க அத்தே.
அம் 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 அம்.
உண்மையா விசித்திரமான பொம்பளை தான் போல. இதுக்கு பேர் தான் இன்கம்மிங் அண்ட் அவுட் கோயிங் ரெண்டுமே போல. அது எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே வருதுன்னு தெரியல. ஏன் அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா?
கேளு chinnaponnu கேளு, என்ன கேட்கணும் கேளு.
ஏன் அத்தை நீங்கள் எப்போ குச்சி விடும் போதும் ஒரு பக்கம் காலை இப்படி தூக்கிக்கிட்டு விடுறீங்களே, என்ன கதை இது?
இதெல்லாம் ஒரு கேள்வி நான் வந்து கேட்பேன். ஒரு வயசான மனுஷன் எப்படி குச்சி விட்ற, இதெல்லாமா ஒரு கேள்வி? சிக்.
இல்லைங்க அத்தை, ஜென்ரலாகவே நீங்கள் அப்படி தான் பண்ணுறீங்க, அதனால தான் கேட்டேன். ஒரு வேளை ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குமோ என்ன? நீங்கள் பெரியவங்கல்லே, நீங்கள் எது பண்ணாலும் ஒரு அர்த்தம் இருக்கும்ல, அதனால தான் நான் கேட்டேன் அத்தே.
இதெல்லாம் ஒரு கேள்வியா? அப்படியே விடும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் வரதுக்கு. இப்படி தூக்கி விட்டு விட்டா ஃப்ரீயா விடலாம்ல, அதுதான், வேற என்ன?
சரிங்க சரிங்க அத்தை, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே விட்டுக்கிட்டே கிடங்க சரிங்களா? நான் போய் வேலையை பார்க்குதேன்.
போ போ.
இந்த கிளவி விட்டுக்கிட்டே கிடப்பா, இதில் பருப்பு வேற வேணுமா? பருப்பு. மக்களே, உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஃபுட்டு எதுன்னு கமெண்ட்ல போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
மொட்டமா நேத்துல இருந்து இருமிக்கிட்டே கிடைக்கலே, வாங்க ஹாஸ்பிட்டல் போனா போய் பார்த்துட்டு வந்துடலாம். வேணாம் வடிவு, இன்னும் சத்த நேரத்தில் சரியா போயிடும். எங்க சரியா போகுது? நேத்துல இருந்து நானும் சொல்லிட்டே கிடக்குறேன் ஹாஸ்பிட்டல் போலாம் போலான்னு, நீங்க வர பாடாவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நைட்டு பூரா இருமிட்டே கிடந்தீங்க, மாத்திரை போட்டும் கேட்கல. பேசாம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் மொட்டமா, வாங்க. வேண்டாம் வேண்டான்னு கூட சொல்ல முடியல பாருங்க உங்களால. ரொம்ப இருமல் வந்துட்டே இருந்தா ஹாஸ்பிட்டல் போயிடலாம் மொட்டமா. முதல்ல இந்தாங்க, இந்த தண்ணியை கொஞ்சம் குடிங்க. தண்ணி இப்போ வேணாம், பிறகு குடிக்கிறேன், இப்போ வேண்டாமா. நீங்க வர வர எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் பிரச்சனையாவே இருக்கு. நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை தரேன் இல்லை வடிவு? இல்லை மொட்டம்மா. ஆமா, நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை தரேன் வடிவு. உன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்த பிறகு நான் உன்னை பார்த்துக்கிட்டேன். இப்போ கடைசி காலத்துல நீ என்ன பார்த்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. உன்னை ஒரு நல்லவன் கிட்ட பிடிச்சி கொடுக்கணும், அதுதான் என்னோட கடைசி ஆசை வடிவு. உனக்காக பிறந்தவன் எங்க இருக்கானோ, எப்போ வருவானோ தெரியலையே.
இந்த வீடு தானா இல்ல வேற வீடா? எதுவும் சரியா தெரியலையே. உள்ள போய் கேட்டு பாப்போம். வடிவு,
எப்படி வந்தாயோ எனக்கே வந்தாயோ, எப்பொழுதும் தான் புன்னகை தந்தாயோ. அதுக்குள்ளேயே வந்துட்டான்.
என்ன வடிவு?
விஜய் சார், நீங்க எப்ப வந்தீங்க? ஏன் வந்தீங்க இங்க?
என்னடா இது, வீட்டுக்கு வந்தா வாங்க அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் வந்தீங்கன்னு கூடவா கேட்பாங்க?
இல்லை இல்லை சார், நீங்க உங்களுக்கு எப்படி இந்த வீடு தெரியும்? இதுக்கு முன்னாடி நீங்க வந்ததே இல்லைல்ல, அதனால தான் கேட்டேன். எப்படி அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்தீங்க?
அதையும் கேட்குற அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஒருவேளை இந்த வீடாக தான் இருக்குமோ நினைச்சு டவுட்லயே தான் வந்தேன். கடைசியில பார்த்தா கரெக்டா நீ இருக்க.
இந்த வீடு தான் சார். உட்காருங்க சார். உங்கள் வீடு அளவுக்கு இது பெரிய வீடு இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க மாதிரி தான் சார் இருக்கும். Sorry sir.
இல்லையே, வீடு நல்லா தானே இருக்கு. ஆ, நீ மட்டும் டெய்லி எங்க வீட்டுக்கு வர, நான் மட்டும் உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா? ம்,
ஐயோ சார், நான் அப்படிலாம் சொல்ல, நீங்கள் எப்போ வேணால் எங்கள் வீட்டுக்கு வரலாம். ஆனால் உங்களுக்கு வசதியாக இருக்குமான்னு தெரியலல்ல, அதுதான் சார் யோசனையாக இருக்குது.
நல்லா வசதியாவே இருக்கு, நீ கவலைப்படாத. உன் பாட்டியை பார்த்துட்டு போலாம் தான் நான் வந்தேன். என்ன பாட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்பா. நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் பாட்டி. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வடிவு ஒரே புலம்பிக்கிட்டே இருந்தா, அதான் சரி உங்களை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு வந்தேன். இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல பரவாயில்லப்பா. அது வயசாகுதுல்ல, அது இல்லைதான், ஏதாவது ஒன்று மேலுக்கு முடியாம முடியாமல் போகுது. அது மாத்திரையில் ஊற்றி போட சரியாக போயிடும்.
பாட்டி, எப்போ உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் எனக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க. வடிவுக்கிட்ட என் ஃபோன் நம்பர் இருக்கு, ஒரு ஃபோன் பண்ணீங்களா போதும், நானே வந்து உங்களை கூட்டிட்டு போகிறேன். சரியா?
ஆ சரி சரிப்பா. நான் போயிட்டு அப்புறம் யார் வடிவை பார்த்துப்பான்ற கஷ்டம்தான்ப்பா எனக்கு.
பாட்டி, அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க, நீங்க இன்னும் நல்லா இருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி வடிவுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம், கவலைப்படாதீங்க.
சரி சரிப்பா.
சரி, எனக்கு நேரம் ஆகிட்டப்ப கிளம்புறேன்.
ஆ சரி சரிப்பா, போயிட்டு வாப்பா.
சரி விடுவு, நான் அப்படியே கிளம்புறேன். சரியா?
ஆ சரி சரி விஜய் சார், இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
எதனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் அடுத்த நிமிஷம் இங்கே இருப்பேன்.
சரிங்க சார், ரொம்ப thanks sir.
சரி ஓகே, டைம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க சார்.
பாட்டிக்கு நல்லா குணமாயிட்ட பிறகு நீ வீட்டுக்கு வா. ம்,
ஆ நாளைக்கு வந்துடுவேன் சார்.
நாளைக்கு குணமாயிடுமா? போ. டாக்டருக்கு பிடிச்சிங்களோ? லூசு மாதிரி பேந்து பேந்து முழிச்சிட்டு இருக்க வடிவு.
சரி, நாளைக்கு சரியாயிடும் நம்புதேன். அப்படி குணமாயிடுச்சுன்னா வந்துடுறேன் சார்.
சரி சரி,
அம்மா சாரி சாரி சார்,
பரவாயில்ல பரவாயில்ல வடிவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மன்னிச்சிருங்க சார், தெரியாமல் கால் ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன். இந்த தாவாணி இதெல்லாம் கட்டினாலே அடிக்கடிக்கு இப்படி தான் ஸ்லிப் ஆகி ஸ்லிப் ஆகி விழுந்துருவேன். இன்னைக்கு உங்கள் மேலே விழுந்துட்டேன் சார், சாரி சார்.
பரவாயில்ல, it's okay. நான் தான் எதுவுமே சொல்லல, எதுக்கு இவ்வளோ பயப்படுற? ஒன்றும் இல்லை, நீ ஓகேல?
ஆ நான் ஓகே தான் சார்.
சரி, அப்போ அப்படியே நானும் கிளம்புதேன், பாய்.
ச்சே, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லடி. அவர் மேலே போய் விழுந்து தொலைஞ்சிட்ட. ச்சே. ஏன் வடிவு, அந்த பையன் உனக்கு பிடிக்குமா? ம் பிடிக்கும் மொட்டை பாட்டி. பார்க்கவும் ரொம்ப நல்ல பையன் மாதிரி தெரியுறான். அவனையே நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஏய் மொட்டை பாட்டி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. அவங்க எங்க இருக்காங்க, நம்ம எங்க இருக்கோம், ஏதாவது யோசிச்சு பேசு. லூசு கிழவி. அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு சாதாரண வேலைக்காரிய நான் எப்படி போய் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நீ ஏதாவது நியாயமா பேசுறியா? லூசு. அவர் நம்மக்கிட்ட நல்லா பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துட்டு ஆடக்கூடாது. இப்போ கூட உனக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துட்டு போலான்றதுக்காக தான் வந்திருக்காரு, மற்றபடி வேற எதுவுமே இல்லை. நீ ஏன் எதையாவது ஒன்று போட்டு மனசை உழப்பிக்கிட்டு இருக்காத, சரியா? இல்லடி, நான் இறந்து போகிறது கூட உன்னை ஒரு பையன்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும்ல, அந்த நல்ல எண்ணத்துல தான் கேட்டேன். வேற எதுவும் தப்பா நினைச்சுக்காதே. சரி சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் போய் உனக்கு சோறு பண்ணுதேன். நான் சொன்னது பழிக்கு கூட வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கு. கடவுளே, எப்படியாவது இந்த பையனை என் பேத்தி கல்யாணம் பண்ணிக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
அத்தான் என்னத்தான் அவர் எப்போதான் வருவார்?
chinnaponnu.
வந்துட்டீங்களா அத்தான்?
ஆ வந்துட்டேன் chinnaponnu.
அத்தான், நீங்க வருவீங்கன்னு வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தேன் அத்தான்.
இந்த chinnaponnu பூ வச்சுக்க.
நீங்களே வச்சு விடுங்க அத்தான்.
அழகா இருக்கு chinnaponnu.
எப்பப்பா வந்த?
அதானே பார்த்தேன், என்ன இவ்வளோ நேரம் ஆகியும் இன்னும் இந்த கிழவி வரலையேன்னு. கரெக்டாக வந்துடுவா.
ஆ இப்போதாம்மா வந்தேன்.
ஏ chinnaponnu, காதுல என்ன பூவை சொல்லி வச்சிருக்கேன்?
ஏய் அத்தி, காதில் சொல்லி வைக்கலை, முடியில தான் வச்சிருக்கேன்.
உன் முடி ரொம்ப அழகுதான். அப்படியே நல்லா வாரி பின்னி அப்புறம் பூ வைப்பாங்க. நீ வெறுமனே அப்படி விரிச்சு விட்டுக்கிட்டே வைக்கிறது.
ஆ விடேம்மா, அவ ஏதோ அவ இஷ்டத்துக்கு இருக்கா, விடு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
இந்த மாதிரி செல்லம் கொடுத்து கொடுத்தா அவன் ஏறி போய் கிடக்கறான். அதாவது இந்த வளர்த்தி வளர்ந்துருக்கா, எக்கி எக்கி பார்க்க வேண்டியதா இருக்கு.
அது சரி, இந்த அம்மா நல்லா குள்ளமாக இருந்துக்கிட்டு என்னைய போய் வளர்த்தி வளர்த்தின்னுக்கிட்டு இருக்கா பைத்தியம். மக்களே, நேரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால என்னால் எனக்கு 20 மினிட்ஸ் வீடியோ வந்து போட முடியல. இதுதான் போட முடிஞ்சுது. அண்ட் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இது இருந்துச்சா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது.
போக போக கொஞ்சம் 20 மினிட்ஸ் வீடியோவாக போட ட்ரை பண்ணுத மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் Ponni Prem அப்புறம் ஆஃபீஸ் அட்ராசிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட் அப்புறம் சப்ஸ்கிரைப் எனக்கு வந்து ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இயர் எண்குள்ளே நம்ம வந்து 500 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிடணும்னு நினச்சோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியல. சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அப்போ வந்து ரீச் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆனந்தத்தில் இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. ரொம்ப ரொம்ப thanks மக்களே ஃபார் your support. Next வீடியோவில் நம்ம வந்து இன்னும் நிறைய மினிட்ஸ் போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் வந்து நம்மளுடைய Vikram and Preethi pair next எபிசோடில் வருவாங்க. இந்த எபிசோடை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். Happy weekend.